இறைவன் இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்திடுவோம் முழந்தால் படியிட்டு இந்த திரு ஆண்டவருடைய பெருவிழாவில் நம்முடைய குடும்பங்களை ஆண்டவருடைய பாதத்தில் சரணாகதியாக அர்ப்பணிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமை நிலையான புகழ் கூறிய தூய்மை மேக நற்கருணை தூய்மை மேக கருணைக்கு எல்லா கால முன் ஆராந்தனையும் உங்களும் மாட்சியும் உண்டா புகழுக்குரிய தூய்மை மேற்கு நற்பருணைக்கு எல்லா காலமும் ஆ ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பன்னீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாயிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இழப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நபடியே குடிக்கொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பன்னீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகு இயேசுவும் பெயர் பெற்றவரே கோயமாரியே இறைவனின் தாயே பவிலிக்கிறேங்களுக்காக ஏழ்பள்ளோம் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுங்களோ போமேன் கிறிஸ்து பின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளோம் சிபிப்போம் ஆக ஓம் திருமகன் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மலிமை வர உமது அருளை பொழிய மன்றாடுகிறோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் வேண்டும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் செபம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளாகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காளை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கே கிறிஸ்துவராக்கே ஓம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக மனதோடு உமக்கு நன்றி கூறுகிறேன் பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள்ள வேண்டும் என்று உமையை மாண்டாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே புனிதர்களே எனக்கு இறைவரிடம் மீட்பையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்னாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாம கடவுளின் புகழ்பாடே மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆவேன் நம்பிக்கை அன்றாட்டு எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமே எதிர்நோக்கு மன்றாட்டு ஏன் நிறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக ஓமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன். காலை சிவங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இருந்த காலை பொழுது உமை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகிறோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால்

எங்களது நம்மை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய இழந்த கால பாலை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதித்தருளும் ஒளியாக அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் ஏங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியேற்றும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஓமை மன்றாடுகிறோம் ஆமேன் இயேசுவின் திருகிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து செபிப்போமாக ஏசு வென் திரிருதேமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி நன்றிக் கோரTuகின்டம் எங்களை ஆசிர்வதைய cousin 違う邯 mysteries ஏதை பிரசன தேؤ உ Latظaph thumbs வாள் பரம் தாரும் நல்ல மனதையும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் இருக்க சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை இருக்கிறவர்களை உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வையத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை விண்ணகத்தில் இருக்கவர்களை எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவோ தஞ்சாவாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திருக்கும் ആമേൻ മാ വരുൾ സ ய வருக புலங்களாலே மனிதன் இதனை அரிய இயலா கூரைகள் நீக்க நம்பிக்கையின் உதவி பெருக വർക്കും മകണാവും പുഴചിയോട് ഏറ്റി ആരുമീമയോട് വലിമവാഴ്ത്തും ആക ഈ വരിടമാ വരാം തൂയവി ആനവർക്കും അളവില്ലാത സമ പുഴി அப்பமளிநகத்தைண்ட இறைவா மன்றாடுவோமாக வியப்புக்குரிய தேவி கருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு விட்டு விட்டுச் உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கும் மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வித்துணர செய்தல் வீராக தந்தையாக இருவனோடு தூயில் ஒன்று பில் எறிவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாகும் உம்மை மன்றாடுகின்றோ Hassir Vertiyem Yemeyi, Hassir Vertiyem Hassir Vertiyem Yemeyi,

தேவதேவன் போற்றி அவ தம் திருநாபம் போற்றி அவ மகள் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு அன்போற்றி அரு திருத்தோயி போற்றி அவ தம் திரு